இருந்தாங்க.
தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்கள் தான் இருக்கு.
ஆமா,
விடுபட்ட மகளிருக்கான அந்த இன்றையிலிருந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு முதலமைச்சர் அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு.
முதலமைச்சர்
எப்படி பாக்குறீங்க?
உங்க எல்லாத்தையும் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் 2020 தேர்தல் வாக்குறுதி என்ன சொல்லியிருந்தாங்க? ஆமா, அதுல எத்தனை எதுவுமே நிறைவேற்றல. 90% வார்த்தையில தான் சொல்றாங்க தவிர எதை நிறைவேற்றிருக்காங்க? நீங்க ஓல்டு பென்ஷன் அறிவிச்சு நிறைவேற்றிருக்காங்களா? இல்ல. 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. வீடு தோறும் எல்லா பெண்களும் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொன்னாங்களா? எத்தனை வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க? பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அவங்க கொடுத்தாங்க. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அவங்க குடும்ப பெண்களுக்கு தகுதி உள்ள பெண்கள் சொன்னாங்க. எந்த அர்த்தத்துல தகுதி உள்ள பெண்கள் சொல்றாங்கன்னு தெரியல. ஆக அவங்களுடைய வாக்குறுதி எல்லாமே இன்னைக்கு மாறி போயிருக்கு. பட்டதாரி ஆசிரியர்கள் வேலை விட்டு நிறைய காலம் இன்னைக்கு 2000 போஸ்ட் இன்னைக்கு காலியா இருக்கு. இன்னைக்கு போராட்டம் நடத்தினா, பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினா போராட்டத்தில் அவங்க எல்லாம் கைது செய்யறாங்க. எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமைகள். இன்னைக்கு 52% போக்சோ சட்டத்துல நிறைய பேருக்கு 52% கைதாயிருக்காங்க. குற்றங்கள் கூடியிருக்கு. இதெல்லாம் மறைப்பதற்காகத்தான் இன்னைக்கு அவங்க ஏதாவது பேசிட்டு ஓரணியில் திரளணும், வீடு வீடா போயிட்டு இருக்காங்க.
சார், துணை முதல்வர் திருவண்ணாமலையில பேசும்போது முழு சங்கியா எடப்பாடி பழனிசாமி மாறிட்டாங்க சொல்லியிருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி டெபாசிட்.
நான் இப்ப ஏற்கனவே சொன்னல, 1999 பாராளுமன்றத்துல தேர்தலில் கூட்டணி வச்சாங்க, சட்டமன்றத்திலையும் கூட்டம் வச்சாங்க. அங்க இப்ப சங்கிகளா தானே இருந்தாங்க அவங்க. அப்போ சங்கிகளா தானே அவங்க இருந்தாங்க. அதாவது ஒருத்தர் கூட்டணியில் இருக்குதுன்னா அடகு வச்சிருக்காங்க, நீங்க சொல்லல, அடகு வச்சிருக்காங்க அப்படின்னு வேற சொன்னாங்க. அப்படி கிடையாது. அப்படின்னா இப்போ விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ் கட்சியும் இவங்கள்ட்ட அடகு வச்சிருக்காங்களா? அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும்.
அதிமுகவை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முழுங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சேகர் பாபு போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல, அதை பத்தி நான் கேட்கிறேன். அதை பத்தி அவங்களுக்கு என்ன அக்கறைன்னு கேட்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி இவங்களோட கூட்டணி வச்சிருந்தோம், அப்ப இவங்களை முழுங்கணுமா? நாங்க 99 கூட்டணி வச்சு இவங்களை முழுங்கணுமா? அவங்க தோல்வி பயத்துல ஏதாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. எங்களுக்கு தமிழ்நாட்டுல நல்ல ஆட்சி வரணும், மக்கள் போட்டு நல்ல ஆட்சி வரணும், பெருந்தலைவர் காமராஜர் கண்ட கனவு ஆட்சி வரணும், அவ்வளவுதான். நாங்க 234 ஜெயிப்போம். ஓரணியில் சேருவோம். இது எதுக்கு இந்த ஓரணியில் இப்ப சேர்றதுக்கு என்ன அவசியம் வந்திருக்குது? விரக்தியிலும் இருக்கிறாங்க. ஏன்னா நிச்சயமா அவங்க தோக்க போறதுங்க உறுதி அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியுது. அந்த பதட்டத்துல எதையாவது அடுக்குமொழியில பேசிட்டு ஓரணியில் திரளுமோ படி படிங்கிறது குற்றங்கள் கூடியிருக்கும். இதையெல்லாம் மறைப்பதற்காகத்தான் இன்னைக்கு அவங்க ஏதாவது பேசிட்டு ஓரணியில் திரளணும், வீடு வீடா போயிட்டு இருக்காங்க. அதாவது ஒருத்தர் கூட்டணியில் இருக்குதுன்னா அடகு வச்சுட்டு நீங்க சொல்லல, அடகு வச்சிருக்காங்க அப்படின்னு வேற சொன்னாங்க. அப்படி கிடையாது. அப்படின்னா இப்போ விடுதலை சிறுத்தைகளும் காங்கிரஸ் கட்சியும் இவங்கள்ட்ட போய் அடகு வச்சிருக்காங்களா? அதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். தர்ம வீரர் என்று ஒரு வார்த்தை இருக்கு என்று சொன்னால் ஐயா காமராஜர் அவர்களையே சார். கல்விக்கண் திறந்தவர். ஒவ்வொரு ஏழைகளும் தமிழகத்தில் இருந்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் படிக்கிறார் என்று சொன்னால் எல்லா இடங்களிலும் கல்வி சாலைகளை தந்தவர்.
பள்ளிகளை அநேகமாக தந்து எல்லோரையும் படிக்க வைத்த மாபெரும் தலைவர், இந்திய சுதந்திர போராட்டத்திலும் முதன்மையான பங்கு வகித்தவர், மிகப்பெரிய தியாகி, சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னார். தான் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவருடைய வீட்டுக்கு போகும்போது தன்னுடைய தாயார் சிவகாமி அம்மாள் அவங்க வீட்டில் இவங்களுக்கு தெரியாம ஒரு அடிபம்ப நல்லி வந்து தண்ணி இணைப்பு கொடுத்துருந்தாங்க. ஐயா காமராஜர் வீட்டுக்கு போன உடனேயே உள்ள போய் பார்த்த உடனே இது எப்படி வந்தது அப்படின்னு கேட்டாங்க. அம்மா சொன்னாங்க, சிவகாமி அம்மாள் சொன்னாங்க, இல்ல இல்ல அதிகாரி வந்து வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே தான் வீட்டில் வச்ச நல்லியை எடுத்து வெளியே வைத்தவர் மாபெரும் தலைவர் காமராஜர் அவர்கள். அவருடைய இந்த நாளில் நாங்கள் அவரை வணங்குவதில் பெருமிதம் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சுதந்திர போராட்ட தியாகிகளையும் இந்த நாட்டுக்காக உழைத்த அற்புதமான தியாக செம்மல்களையும் பாராட்டுவதிலும் போற்றுவதிலும் பாரதிய ஜனதா கட்சியும் பாரத நரேந்திர மோடி அவர்களும் நாங்களும் இன்றைக்கு பெருமிதம் கொள்கிறோம் என்பதில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவிக்கிறோம்.
சார், படி படி என்கிறது திராவிட மாடல், படிக்காதே என்கிறது காவி கும்பல் சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்றாரு.
அதாவது முதலமைச்சருக்கு இப்ப நாட்டில் என்ன நடக்குன்னே தெரியல. இந்த மாதிரி ஓரணியில் திரளுவோம், ஓரணியில் சேருவோம், இது எதுக்கு இந்த ஓரணியில் இப்போ சேர்றதுக்கு என்ன அவசியம் வந்திருக்குது? ஆக இன்னைக்கு படிக்கிறதுக்கு தான் இன்னைக்கு பாரத மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை தந்திருக்கிறாங்க. இன்னைக்கு தோல்வி பயத்துல இருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அதிமுக கூட்டணி வச்ச நாளிலிருந்து பாத்தீங்கன்னா ஒரு பதட்டமும் ஒரு விரக்தியிலும் இருக்கிறாங்க. ஏன்னா நிச்சயமா அவங்க தோக்க போறது உறுதி அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரியுது. அந்த பதட்டத்துல எதையாவது அடுக்குமொழியில பேசிட்டு ஓரணியில் திரளுமோ படி படிங்கிறது. ஆனா இதே காவி கும்பல் தான் 1999ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் கூட்டணி வச்சாங்க. இவரும் அன்னைக்கு தான் இருந்தாங்க. அந்த காவி கும்பல் கூட தான்.